Vaara Valam, வலம் வரும் உலகம்.
இது Vaara Valam செய்திகள். புகையிரதத்தில் மோதுண்டு இளைஞர் பலி, மட்டக்களப்பில் சம்பவம். இனி விரிவான செய்திகள். மட்டக்களப்பு தலைமையக போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கருவப்பங்கேணியில் இன்று அதிகாலை புகையிரதத்தில் மோதுண்டு இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இன்று அதிகாலை ஒன்று முப்பது மணிக்கு மட்டக்களப்பிலிருந்து கொழும்பு நோக்கிச் சென்ற புகையிரதத்தில் மோதுண்டு கருவப்பங்கேணி அரஸ் வீதியைச் சேர்ந்த எஸ் நிசாந்தன் எனும் இருபத்தி ஒரு வயதுடைய இளைஞரே இவ்வாறு பரிதாபகரமான முறையில் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. புகையிரத கடவையிலிருந்து தொலைபேசியில் உரையாடிக் கொண்டிருந்தவரே இவ்வாறு புகையிரதத்தில் மோதுண்டுள்ளதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். சடலத்தினை மோதிய புகையிரதத்தில் கொண்டு சென்று ஏறாவூர் புகையிரதத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளதுடன் இது தொடர்பான விசாரணைகளை மட்டக்களப்பு தலைமையக போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இது Vaara Valam செய்திகள். Vaara Valam செய்திகளோடு நீங்கள் இதுவரை இணைந்து கொள்ளவில்லை என்றால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் இருக்கும் பெல் ஐக்கானையும் அழுத்தி விடுங்கள்.